குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. நாம் இன்று இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கவிருக்கிறோம் என்றால், ராகு கேது பெயர்ச்சியினால் திடீர் அதிர்ஷ்டத்தை பெறும் இரண்டு ராசிகள் யார் யார் என்பதை பற்றித்தான் பார்க்க உள்ளோம். அடுத்த ஒன்றரை வருடத்தில் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் திடீர் கோடீஸ்வரர்கள் ஆவீர்கள். உங்களை சுற்றி உள்ள அனைவரும் உங்களின் அபரிவிதமான திடீர் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியத்திலும் பிரமிப்பிலும் வாயடைத்து போவார்கள். அது மட்டுமல்ல, யார் அந்த இரண்டு ராசிக்காரர்கள் என்று தெரிந்தால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் அதைவிட ஆச்சரியப்படுவீர்கள். அட, இந்த ராசிக்கா இப்படி ஒரு அதிர்ஷ்டம்! சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்துவிட்டு கவலையில் இருந்தோம், எங்களுக்கா இப்படி ஒரு அதிர்ஷ்டம் என்று நிச்சயம் வியப்படைவீர்கள். ஆகையால் யார் அந்த இரண்டு ராசியினர் என தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். வரும் வைகாசி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரவு ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் அளவில் இதுவரை பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீன ராசியில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகி கும்ப ராசியில் அமர்கிறார். அதே வேளையில் இதுவரை உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சி பெற்று சிம்ம ராசியில் அமர்கிறார். இதனால் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு, அதாவது அடுத்து வரும் பதினெட்டு மாதங்களுக்கு ராகு பகவான் கும்ப ராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வர். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் திடீர் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டு ராசிகள் யாவை என்றால் கன்னி ராசி மற்றும் மீன ராசி ஆகும். இதுவரை கடந்த பதினெட்டு மாதங்களாக கன்னி மற்றும் மீன ராசியினருக்கு ராகு கேது உங்கள் ராசிக்கு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய இடங்களான ஒன்று ஏழில் அமர்ந்து பல இன்னல்களையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் கொடுத்திருப்பர். மேலும் திருமணத்தில் தடை, கணவன் மனைவி பிரிவு மற்றும் கூட்டு தொழிலில் சிக்கல், பண நஷ்டம் என பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பர். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் இதுவரை கன்னி மற்றும் மீன ராசியினருக்கு தோஷமடைந்து பல குழப்பங்களை ஏற்படுத்திய ராகு கேது திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரும் இடங்களான உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பன்னிரெண்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளனர். ஆகையால் கன்னி மற்றும் மீன ராசியினர் இதுவரை பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நொடியில் மறைந்து உங்கள் வாழ்வில் திடீர் திருப்பங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். கன்னி மற்றும் மீன ராசியினருக்கு அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு தாராளமான பண வரவு இருக்கும். இதுவரை தடைப்பட்டு வந்த திருமணம் இனிதே நடைபெறும். நோய் நொடிகள் விலகி உடல் நலம் சீராக இருக்கும். கடன் பிரச்சனை தீரும்.
எதிரிகளை வெல்லும் வல்லமை பெறுவீர்கள். இதுவரை வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வேலையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக போட்டித் தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருப்போருக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தொழில் செய்வோருக்கு தொழிலில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நல்ல முன்னேற்றம் உண்டு. நல்ல வருமானமும் நல்ல லாபமும் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க எண்ணுவோர் தொடங்கலாம். கூட்டு தொழிலை விட சுய தொழிலே சிறப்பு. மாணவர்களுக்கு சிறப்பான நேரம் இது. அந்நிய மொழி கற்க விரும்பினால் தற்போது கற்றுக்கொள்ளலாம். படிப்பு மற்றும் வேலைக்காக வெளிநாடு சென்றால் சிறப்பான எதிர்காலம் உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்களால் பெரும் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். படிப்பு அல்லது வேலைக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தவற விட்டு விடாதீர்கள். முன்பின் அறிமுகம் இல்லாத அந்நியர் அல்லது வேற்றுமொழி பேசுவோரால் திடீர் அதிர்ஷ்டம் வரும். உங்களின் பேர் புகழ் உயரும். அனைவராலும் போற்றி புகழப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். உங்களின் மதிப்பு, மரியாதை, கௌரவம் கூடும். அளவிட முடியாத அளவிற்கு அபரிவிதமான பணவரவு உண்டாகும். அந்த பணத்தை வைத்து உங்களின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் சேரும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. நல்ல நிம்மதியான தூக்கம், அறுசுவை உணவு, ஆடம்பர செலவு என நல்ல சுகபோகமான வாழ்க்கை அமையும். கன்னி மற்றும் மீனராசி அன்பர்களே, உங்கள் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த துயரங்கள் அனைத்தும் விலகி இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் பொற்காலமாக அமையும் என்பதில் துளியும் ஐயமில்லை. மீன ராசியினருக்கு ஜென்மசனி என்பதனால் உடல் நலத்தில் மட்டும் சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மற்றபடி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீர்கள். கன்னி ராசியினருக்கு கண்டக சனி ஆகையால் கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்வது அவசியம் மற்றும் கூட்டு தொழிலில் கவனம் தேவை. மற்றபடி அனைத்தும் சிறப்பாக அமையும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.